R N ரவியின் அரிய கண்டுபிடிப்புகளில் இதுவும் ஒன்று. திருவள்ளுவர் முனிவர் என்கிற வகையில் தொடங்கி வள்ளலாருக்கும் சனாதன தர்மத்துக்குமான உறவு வரைக்கும் வந்து இப்போது வந்து மகாத்மா காந்தி வரைக்கும் வந்திருக்கிறார்.
இல்ல, வரலாற்றுல இவ்வளவு ஒரு கருத்துருவாக்கத்தை அவர் உருவாக்குறாரு. அதுக்கு காரணம் ஒருவேளை அட்லீஸ்ட் ரூபாய் நோட்ல இருக்கக்கூடிய காந்தியை மாத்திட்டு நேதாஜியை கொண்டு வந்துடலாம், இதுக்கான உருவாக்கமா இருக்குமா சார்?
நேதாஜி அவர்களின் அஸ்தியை வந்து தயவு செய்து இந்தியாவுக்கு கொண்டு வர வேண்டும். அந்த அஸ்தியை வந்து டிஎன்ஏ சோதனைக்கு உட்படுத்த வேண்டும். இது வந்து நேதாஜி குடும்பமே வைக்கிற கோரிக்கை. அதாவது இதுல நேதாஜியா மகாத்மா காந்தியா அது அல்ல சுதந்திர போராட்டத்தோட கான்ட்ரவர்சி.
அப்ப கடந்த பத்து ஆண்டுகள்ல ரெண்டாயிரத்தி பதினாலுல இருந்து இருபத்தி நாலுல நடந்த ராமராஜ்யம் இல்லையா? இனிதான் ராமராஜ்யம் கொண்டு வர போறாங்களா?
இப்ப எல்லாருக்கும் எல்லாமும் கிடைக்கிற எழில் உலகாக இந்தியா வந்து மாறிடுச்சா இது வரைக்கும்னா இல்ல.
ம்.
சுதந்திரத்துக்கு பிறகே நான் சொல்றேன், மோடி ஆட்சியும் சேர்த்துக்குங்க அதுல.
ம்.
அதாவதுங்க, என்னைக்கு கார்பரேட் ஸ்ட்ரக்சர்ல நம்ம வந்து பிரைவேடைசேஷன் நோக்கி போக ஆரம்பிச்சோமோ அன்னைக்கே ராமராஜ்ய கனவு தகர்ந்துருச்சு. கான்ஸ்டியூஷன் எக்ஸ்பர்ட் லாயருக்கே நம்ம கான்ஸ்டியூஷன் புரியாது, அந்த அளவுக்கு இது திருத்தி இருக்கிறோம். அமெரிக்கன் கான்ஸ்டியூஷன் மாதிரி சிம்பிளா இருந்தா ரொம்ப பெட்டரா இருக்கும். அப்பதான் மாநிலங்கள் முன்னேறினா தான் இந்தியா முன்னேறும். இந்தியா முழுவதும் உதயநிதியின் கருத்து வந்து அவருக்கு ஒரு ஒரு பெரிய நொட்டாரிட்டியும் கிரியேட் பண்ணி கொடுத்தது.
சார்,
மேன்மேடு சிலைகளுக்கான கருவறைக்கு வந்து ரொம்ப புனிதத்துவம் இருக்காங்கிறதே கேள்விக்குறி. நம்ம கான்செப்ட் ஆஃப் சனாதனம் என்பது மூட நம்பிக்கைங்க. அபிராமதாஸ் மசூதிக்குள் புகுந்து சிலைகளை வைத்தது குற்றம், ராம்லல்லா சிலைகளை வைத்தது குற்றம். இரண்டாவது, மசூதி இடிக்கப்பட்டது குற்றம். எனவேதான் அந்த காம்பன்சேஷனா ஐந்து ஏக்கர் நிலம் அயோத்தியோட பிரைம் லேண்ட் வந்து இஸ்லாமியர்களுக்கு தந்து அவர்களுக்கு அங்க மசூதி கட்டிக்கிடணும். ராமர் கோயில் திறப்பு விழா நடக்கும்போது இந்தியாவில் இருக்கிற எந்த ஆலயத்திலையும் எந்த விழாவும் நடக்கக்கூடாதுன்னு சொல்றதுக்கு இவங்க யாரு? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பதுல இருந்து பாபர் மசூதி இடிக்கப்பட்ட ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ரெண்டு வரைக்கும் ராமர் வந்து பாதுகாப்பா கட்டடத்துக்குள்ள தானே இருந்தாரு.
Black and White Tamil நேயர்களுக்கு வணக்கம். அரசியல் சூத்திரம் நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்கிறேன். நம்முடைய சிறப்பு விருந்தினர் மூத்த பத்திரிகையாளர் tharasu shyam. வணக்கம் சார்.
வணக்கம் கோபாலகிருஷ்ணன்.
சார், சுதந்திரம் கிடைத்ததற்கு காரணம் காந்தி இல்லை, நேதாஜி தான். காந்தி நைன்டீன் ஃபார்ட்டி டூக்கு அப்புறம் அவர் ஒண்ணுமே பண்ணல அப்படின்னு தமிழ்நாடு ஆளுநர் சொல்லியிருக்காரு. சரித்திரங்கள் தெரிந்தவர், எது சார் உண்மை?
ரொம்ப அரிய கண்டுபிடிப்பாக தெரிகிறது ஆர் என் ரவியின் அரிய கண்டுபிடிப்புகளில் இதுவும் ஒன்று. எத்தனையோ கண்டுபிடிப்புகள். திருவள்ளுவர் ஒரு சனாதன தர்மத்தின் ஒரு சிறப்பு முனிவர் என்கிற வகையில் தொடங்கி வள்ளலாருக்கும் சனாதன தர்மத்துக்குமான உறவு வரைக்கும் வந்து இப்போது வந்து மகாத்மா காந்தி வரைக்கும் வந்திருக்கிறார். இதுல சுதந்திரம் வந்து பலரின் கூட்டு முயற்சி. முதல்ல அதை நம்ம ஒத்துக்கிடணும். நேதாஜி பற்றி என்னோட நூல்கள் ரெண்டு, பசும்பொன் தேவர் நேதாஜி ஒரு கம்பேரிட்டிவ் பொலிட்டிக்கல் அனாலிசிஸ், நேதாஜி பேப்பர்ஸ்னு நேதாஜியோட கிளாசிஃபைடு டாக்குமெண்ட்ஸை மோடி அரசு வந்த பிறகு அது வெளிவந்துச்சு. காங்கிரஸ் அரசு வந்து அது வெளியிட மறுத்தது. அதுக்கு பிறகு பல கட்ட போராட்டங்கள், அதற்கு பிறகு மோடி அரசு ஒரு பகுதியை வெளியிட்டது.
ம்.
உடனே அதற்கு போட்டியாக மம்தா பானர்ஜி அவர்கள் கல்கத்தால நேதாஜி சம்பந்தப்பட்ட நிறைய ஆவணங்கள், கிளாசிஃபைடு டாக்குமெண்ட்ஸ் இருக்கு, அதை அவர்கள் வெளியிட்டார்கள். ரெண்டையும் சேர்த்து எழுதப்பட்ட நூல் அந்த நேதாஜி பேப்பர்ஸ். இது இதன் வழியாக நான் அறிந்து கொள்வது என்னவென்றால், நேதாஜி அவரது முயற்சி இராணுவ ரீதியாக வெள்ளைக்காரர்களை தோற்கடிப்பது. எனவே அவர் வந்து ஹிட்லரோடு தொடர்பு கொண்டார். உலகப்போர் நடந்து கொண்டிருக்கும் போது, உலகப்போர் அவர் நடந்து கொண்டிருக்கும் போது இங்கு சென்னை மெரினா கடற்கரை கூட்டத்தில் பேசிக் கொண்டிருந்தார். அவருக்கு ஒரு தந்தி வருகிறது. அந்த தந்தியை படித்து விட்டு, உலகப்போர் தொடங்கிவிட்டது, என்னை உடனே வார்தாவுக்கு வர சொல்லியிருக்கிறார்கள், நான் வந்து இப்போது கடைசி கூட்டமாக பசும்பொன் தேவரின் சொந்த ஊரான மதுரைக்கு சென்று வரப்போகிறேன் என்று சொல்லி மதுரைக்கு வந்தார். அவர் தமிழ்நாட்டுக்கு வந்தது அதுதான் கடைசி. மதுரைக்கு முதலும் கடைசியும் அதுதான். அதற்கு பிறகு அவர் வந்து யாருமே அவர் பார்க்கல அதுக்கு பிறகு, அதான் உண்மை. ஏனென்றால் அவர் அதற்கு பிறகு கல்கத்தா திரும்பியுடன் வீட்டு சிறையில் வைக்கப்பட்டார். வீட்டு சிறையிலிருந்து ரகசியமாக தப்பி ஜெர்மனி வரைக்கும் போய், அதற்கு பிறகு வந்து நீர்மூழ்கி கப்பலில் ஜப்பானுக்கு போய் சிங்கப்பூர் வரைக்கும் வந்து அந்தமான் தீவுகளை எல்லாம் விடுவித்து, இப்படி அந்த சுதந்திர போராட்டத்தின் ஒரு கட்ட வரலாறு அது.
இதெல்லாம் எந்த ஆண்டுகள்ல நடந்தது சார்? எந்த ஆண்டுகள்ல நடந்தது?
இது எல்லாமே வந்து சுதந்திரத்துக்கு முன்பு, அதாவது அவரது அவர் மர்மமான பிளேன் விபத்தில் இறந்த அந்த மர்மமான மரணம் அது வரைக்குமான ஆண்டுகள், அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஐந்து நாற்பத்தி ஆறு வரை. இதுல உண்மையிலே கான்ட்ரவர்சி என்னன்னா, பிளேன் விபத்தில் அவர் மரணிக்கவில்லை. அதற்கு பிறகு அவர் வந்து மௌனி பாபாவாக இருந்தார். ஜவஹர்லால் நேருவின் மரணத்தின் போது கூட அவர் வந்து ரகசியமாக வந்து பார்த்து விட்டு சென்றார். அதற்கான வீடியோ ஆதாரங்கள், அதாவது நமது தூர்தர்ஷன் மாதிரியான அந்த தேசிய திரைப்படம் தயாரிக்கின்ற அந்த நேஷனல் பிலிம்ஸ் டிவிஷன் வந்து அது பற்றிய படம் ஒன்றை வெளியிட்டிருக்கிறது. இதெல்லாம் அதற்கு பிறகு சர்ச்சைக்குரிய விஷயங்கள். ஆனால் ஒன்று உண்மை, நேதாஜியின் அஸ்தி என்று ரங்கோஜி கோயிலில் வைத்திருக்கிறார்கள். ஜப்பான் நாட்டின் ரங்கோஜி கோயிலில் நான் அங்கு சென்றிருக்கிறேன். ஆனால் சுதந்திரம் ஆகி இத்தனை வருடமாகியும் பிஜேபி அரசு வந்தும் அந்த அஸ்தி கலசத்தை இந்தியாவுக்கு கொண்டு வர எந்த முயற்சியும் எடுக்கல. நியாயமாக பார்த்தால் நேதாஜி அவர்களின் அஸ்தி இன்னும் அங்கதான் இருக்கு, இன்னும் அங்கதான் இருக்கு, அஸ்தி கலசம் அங்கதான் இருக்கு.
இன்னும் அவருடைய அஸ்தி கலசம் இருக்குது கரைக்காம.
ஜப்பான் நாட்டு விமானத்துல அவர் வந்து மரணம் அடைந்தாருங்கிறதான் செய்தி. அப்பவுமே மகாத்மா காந்தி அதை நம்பல. நீங்க இறுதி சடங்குகள் செய்ய வேண்டாம்னு நேதாஜி குடும்பத்துக்கு அவர் கட்டளை போட்டார். பசும்பொன் தேவர் கடைசி வரைக்கும் என்ன சொன்னார்னா, நேதாஜி மறைந்திருக்கிறார், ஆசிய விடுதலைக்காக முயற்சி செய்திருக்கிறார். அதாவது லிபரேஷன் ஆஃப் ஏசியாங்கிற கான்செப்ட் அது இந்தியா மட்டும் இல்ல, லிபரேஷன் ஆஃப் ஏசியா.
ம், ம்.
அப்போ ஆசிய விடுதலை சேனையை வந்து சீனால திரட்டிட்டு இருக்கிறாரு.
ஓகே.
அவர் வந்து இங்கு வருவார், நமக்கு கிடைத்திருப்பது இது உண்மையான சுதந்திரம் அல்ல, இது ஒரு மூடி சுதந்திரம்.
ம்.
இதுதான் வந்து பசும்பொன் தேவர் சொல்லி கொண்டிருந்தார். நாற்பத்தி ஒன்பதுல வந்து அவர் நேதாஜிங்கிற பத்திரிகையை தொடங்கி நடத்தினார்.
ம்.
பசும்பொன் தேவர் வந்து அவர் ஆசிரியர். அந்த அந்த பத்திரிகையிலும் இது பற்றி நிறைய கட்டுரைகள் எழுதியிருக்கிறார். இதெல்லாம் வரலாற்றின் ஒரு பகுதி. நிச்சயமா நமது rn ravi அவர்களுக்கு அதெல்லாம் தெரிஞ்சிருக்க வாய்ப்பே இல்லை.
ஆனால் சுதந்திரம் வந்து எப்படி கிடைத்தது என்றால் நான்கு வகையான தியாகங்களால். ஒன்று, நேதாஜி மாதிரியான மாபெரும் வீரர்கள், அவர்கள் வந்து பிரிட்டிஷ்காரர்களை படைபலத்தால் வெல்ல வேண்டும் என்று நினைத்தவர்கள். இரண்டாவது, பிரிட்டிஷ்காரர்களை ஆன்மீகத்தாலேயே வெல்ல முடியும், இந்தியா வந்து ஒரு ஆன்மீக பலம் நிறைந்த நாடு, இந்த நாட்டுல வந்து நம்ம எல்லாருமா சேர்ந்து பிரிட்டிஷ்காரனை விரட்டணும்னு மன வலிமை கொண்டாலே பிரிட்டிஷ்காரனை விரட்டிடலாம், மகான் அரவிந்தரோட கருத்து. ஆன்மீகத்தால் சுதந்திரம். மகான் அரவிந்தர் கடைசியில பாண்டிச்சேரிக்கு வந்து புதுச்சேரியில் இன்னமும் அவருக்கு ஆசிரமம் இருக்கு, நம்ம எல்லாருக்குமே அது தெரிஞ்ச விஷயம்.
ம்.
மூணாவது, பிரிட்டிஷ்காரனை வியாபாரத்தால் வீழ்த்த வேண்டும் என்று நினைத்தது, அது வஉசி, கப்பலோட்டிய தமிழன்.
ம்.
அதனாலதான் அவர் வந்து அந்த வணிக கப்பல் விடுறாரு. வள்ளல் பாண்டித்துரை தேவர் அதுக்கு பொருள் உதவி செய்யறாரு. வணிக கப்பலை வந்து British steam Indian steam navigation company. இதெல்லாம் வரலாற்றின் இன்னொரு பகுதி. நான்காவது பகுதி வந்து காந்தியின் முறை, அதாவது அகிம்சை வழியில வந்து வெற்றி. நான்கு முனைகளில் இருந்து இந்த தேசத்தின் சுதந்திரத்துக்கான போராட்டங்கள் முன்னெடுக்கப்பட்டன. யாரும் ஒருவருக்கு ஒருவர் குறைந்தவர்களோ அல்லது ஒருவரை ஒருவர் தாண்டியவர்களோ கிடையாது. எல்லோருமே வந்து அவரவர் மொழியிலே முயற்சி செய்தார்கள். இறுதியாக விடுதலை போராட்டம் தாண்டி இரண்டாம் உலக போர் காலகட்டத்திலே, இரண்டாம் உலக போரில் பிரிட்டிஷ் சாம்ராஜ்யம் வீழ்த்தப்பட்டது. ஒரு வகையில் பார்த்தால் ஜெர்மனி வீழ்ந்தது என்பது வரலாற்று உண்மையாக இருந்தாலும் பிரிட்டிஷ் சாம்ராஜ்யமும் அதன் பணபலத்திலே வீழ்ந்தது. இரண்டாம் உலக போரிலே பிரிட்டிஷ் ராஜ்யத்துக்கு, அதாவது நேசப்படைகளுக்கு எதிராக நடந்த பல்வேறு கட்ட போராட்டங்கள் இதெல்லாம் தாண்டி வின்ஸ்டன் சர்ச்சில் பெரிய கதாநாயகன். வின்ஸ்டன் சர்ச்சில் தோற்கடிக்கப்பட்டார். அதற்கு பிறகு நடந்த தோர் தேர்தலில் அவ்வளவு பெரிய வெற்றியை தேடி தந்த பிரிட்டிஷ் பிரதமர் வின்ஸ்டன் சர்ச்சில் தோற்கடிக்கப்பட்டார். மக்கள் வந்து அவரை மீண்டும் தேர்ந்தெடுக்கவில்லை.
இல்ல, வரலாற்றுல இவ்வளவு ஒரு கருத்துருவாக்கத்தை அவர் உருவாக்குறாரு. அதுக்கு காரணம் ஒருவேளை அட்லீஸ்ட் ரூபாய் நோட்ல இருக்கக்கூடிய காந்தியை மாத்திட்டு நேதாஜியை கொண்டு வந்துடலாம், இதுக்கான உருவாக்கமா இருக்குமா சார்?
அதற்கு பதிலாக ரொம்ப எளிதாக செய்யக்கூடியது நேதாஜி அவர்களின் அஸ்தியை வந்து தயவு செய்து இந்தியாவுக்கு கொண்டு வர வேண்டும். அந்த அஸ்தியை வந்து டிஎன்ஏ சோதனைக்கு உட்படுத்த வேண்டும். இது வந்து நேதாஜி குடும்பமே வைக்கிற கோரிக்கை.
ம்.
நேதாஜி அவர்கள் ஆஸ்திரியாவில் இருக்கும்போது ஒரு பெண்ணை மணக்கிறார்.
ம்.
அவருடன் அவருடன் பணியாற்றிய ஒரு பெண் மீது அவர் காதல் கொண்டு அவர்களுக்கு அந்த போர் போர் சூழலிலே திருமணம் நடந்து ஒரு மகள் இருக்கிறார்.
ம்.
நேதாஜிக்கு பேரன் இருக்கிறார், பேரன் பேத்திகள் இருக்கிறார்கள், இங்கு வந்து சென்று கொண்டிருக்கிறார்கள் அனிதா போஸ்.
ம். ம்.
அதை ஒரு பகுதியினர் அதை ஏற்கவில்லை, ஆனால் இன்னொரு பகுதியினர் ஏற்றுக்கொள்கிறார்கள். அவரது அண்ணன் வந்து அதை ஏற்றுக்கொண்டார். நேதாஜி அவர்களுக்கு எழுதிய கடிதங்கள் எல்லாமே வந்து வெளியில அவைலபிளா இருக்கிற டாக்குமெண்ட் தான். நிறைய என்னோட நூல்கள்ல அது எல்லாமே நான் கோட் பண்ணியிருக்கிறேன்.
ம்.
அதாவது இதுல நேதாஜியா மகாத்மா காந்தியா அப்படிங்கிறது சுதந்திர போராட்டத்தோட அது அது அல்ல சுதந்திர போராட்டத்தோட கான்ட்ரவர்சி. நேதாஜியும் மகாத்மா காந்தி அப்படிதான் நம்ம சொல்லணும்.
இருக்குது. சார், அந்த சுதந்திரம் கிடைத்த பிறகு ராமராஜ்யம், அதுதான் காந்தியுடைய கனவாக இருந்துச்சு.
மோடி சொல்றாரு, ராமர் கோவில், அயோத்தியில ராமர் கோவிலுடைய பிராண பிரதிஷ்டை முடிஞ்ச ராமராஜ்யம் துவங்கி விட்டது அப்படின்னு. அப்ப கடந்த பத்து ஆண்டுகள்ல ரெண்டாயிரத்தி பதினாலுல இருந்து இருபத்தி நாலுல நடந்த ராமராஜ்யம் இல்லையா? இனிதான் ராமராஜ்யம் கொண்டு வர போறாங்களா?
ராமராஜ்யம் என்ன என்பதை கம்பன் வந்து மிக அழகாக சொல்லி அது பல கவிதைகளாக வந்திருக்கிறது. அது வந்து கொள்வாரும் கொடுப்பாரும் குடிவாழாத ஒரு நல்லுலகு, கள்வாரும் காவலரும் கண்டறியாத பேருலகு, எல்லாரும் உடையாரும் இல்லாத சீருலகு, எல்லாரும் எல்லாமும் எய்துகிற எழிலுலகு. இந்த கடைசி வரிதான் ரொம்ப முக்கியம். எல்லாருக்கும் கிடைக்கணும். கிட்டத்தட்ட இந்த சப்கே விகாஸ் மாதிரியான ஒரு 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 தாட்டுன்னு அதை வச்சுங்களேன். இப்ப எல்லாருக்கும் எல்லாமும் கிடைக்கிற எழில் உலகாக இந்தியா வந்து மாறிடுச்சா இது வரைக்கும்னா இல்ல.
ம்.
சுதந்திரத்துக்கு பிறகே நான் சொல்றேன், மோடி ஆட்சியும் சேர்த்துக்குங்க அதுல.
ம்.
அதுக்கான முயற்சியில நம்ம ஈடுபடுறோம்னு வேணா சொல்லலாம். உலகத்தில் எந்த நாட்டிலையுமே வந்து இது சாத்தியமாகவும் ஆகவில்லை. அவ்வளவு பெரிய வளர்ந்த மேலை நாடுகள்லயும் இன்னும் ஃபுட் ஸ்டாம்ப் இருக்கு. உணவுக்கு வழி இல்லாம இருக்கிற மக்களுக்கு உதவி செய்வதற்கான இலவச உணவு டோக்கன் ஃபுட் ஸ்டாம்ப் இன்னமும் இருக்கு.
ம். ஓகே. ஆ.
அது போக பல நாடுகள்ல ஸ்ட்ரீட் பர்சன்ஸ், ஸ்ட்ரீட் லிவிங் இன்னமும் ஐரோப்பிய நாடுகள்ல நீங்க அதை பார்க்கலாம், பெரிய வளர்ந்த நாடுகள்ல. நமக்கு இப்ப நமக்கெல்லாம் முன்பே வந்து சோவியத் ரஷ்யா உருவாகி அதுக்கு பிறகு அது உடைந்து சிதறி சோவியத் ரஷ்யாவிலிருந்து பல துண்டுகள் பிரிந்து ரஷ்யாவிலும் ஏழ்மை இருக்கிறது. ஏழ்மை ஒழிக்கப்பட்டால் தான் ராமராஜ்யம் சாத்தியப்பட்டதாக அர்த்தம்.
ம்.
ஏன்னா எல்லாரும் எல்லாமும் எழுதணும் இல்லையா? அப்ப அப்படியான ராமராஜ்யம் நிச்சயமா ரெண்டாயிரத்தி பதினாலுல இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் சாத்தியப்படலைங்கிறதா உண்மை. இனிமேல் சாத்தியப்பட்டால் மகிழ்ச்சி.
அப்ப இருபத்தி நாலுக்கு அப்புறம் நடக்கும் அப்படின்னு நினைக்கிறீங்களா?
அதாவதுங்க, என்னைக்கு கார்பரேட் ஸ்ட்ரக்சர்ல நம்ம வந்து பிரைவேடைசேஷன் நோக்கி போக ஆரம்பிச்சோமோ அன்னைக்கே ராமராஜ்ய கனவு தகர்ந்துருச்சு. அப்போ அது மூலம் எங்க இருந்து தொடங்குது?
ம்.
மகான் மன்மோகன் சிங் காலத்துல இருந்து தொடங்குது. மன்மோகன் சிங் அதாவது ஃபைனான்ஸ் மினிஸ்டருக்கு முன்னாடி இருந்தே தொடங்குது.
ம்.
ராஜீவ் காந்தி காலத்துல வந்து மன்மோகன் சிங் இந்திய திட்டக்குழுவோட துணைத் தலைவராக இருக்காரு, பிளானிங் கமிஷன். இப்போ அது அபாலிஷ் ஆயிருச்சு.
ம்.
அதுதான் ஸ்டேட்டுக்கெல்லாம் ஃபண்டிங் கொடுத்துட்டு இருக்கிறாங்க. எம்ஜிஆர் காலத்திலேயே வந்து அவர் கேட்ட நிதி உதவி கொடுக்கலன்னு அவர் கோவிச்சுக்கிட்டு வந்து அப்புறம் மன்மோகன் சிங் வந்து நீங்க என்ன உங்க இஷ்டத்துக்கு திட்டங்களை அறிவிப்பீங்க, நாங்க என்ன அதுக்கு பணம் கொடுக்க முடியுமான்னு கேட்டு எம்ஜிஆர் கோவிச்சுட்டு வந்து இப்ப ராஜீவ்காந்தி சமாதானப்படுத்தி பணம் கொடுத்ததெல்லாம் நாங்க பத்திரிகையில் எழுதின விஷயம்தான்.
ம்.
அதுக்கு முன்பே கலைஞர் காலத்துல நெஞ்சுக்கு நீதியிலே எழுதியிருக்கிறாரு, நான் வந்து ஒரு வறட்சி நிவாரணத்துக்காக அறுபது கோடியோ எழுபது கோடியோ ஏதோ நூறு கோடி ரூபாய்க்கு கீழே ஒரு தொகையை நான் நிதியமைச்சர் மொரார்ஜி தேசாயிடம் கேட்டேன்.
ஆ.
அவர் வந்து நான் என்ன வீட்டுக்கு பின்னாடி பணங்காட்சி மரமா வச்சிருக்கிறேன், நீங்க கேட்ட போதெல்லாம் அள்ளி கொடுப்பதற்குன்னு சொல்லி மறுத்தாரு. இதெல்லாம் அறுபத்தி ஒன்பது காலகட்டம் நிகழ்ச்சி. அதாவது எப்போதுமே வந்து மத்திய அரசு மாநிலங்களுக்கு தேவையான உதவியை தேவையான நேரத்தில் செய்வதில்லை.
ம்.
இது வந்து இந்திய சுதந்திரத்தோட ஒரு பெரிய பிரச்சனை. ஏன்னா மாநிலங்களுக்கான அதிகாரம் இல்லை, மத்தியில எல்லா அதிகார குவிப்பு. நம்மளோட கான்ஸ்டியூஷன் ப்ராப்ளம். புதிய கான்ஸ்டியூஷன் நம்ம எழுதணும். ரொம்ப ஓல்டு இது, பலமுறை திருத்தப்பட்டது.
கான்ஸ்டியூஷன் எக்ஸ்பர்ட் லாயருக்கே நம்ம கான்ஸ்டியூஷன் புரியாது, அந்த அளவுக்கு இது திருத்தி இருக்கிறோம். அமெரிக்கன் கான்ஸ்டியூஷன் மாதிரி சிம்பிளா இருந்தா ரொம்ப பெட்டரா இருக்கும். ஒரே அதிகாரம் தான் அதுல, மத்திய அரசுக்கான அதிகாரம் அமெரிக்கன் கான்ஸ்டியூஷன்ல பதினாறு பக்கமோ இருபது பக்கமோ தான். இந்த அதிகாரங்கள் நாட்டு பாதுகாப்பு, கரன்சி, இந்த சில அதிகாரங்கள். மீதி எஞ்சிய அதிகாரங்கள் எல்லாம் மாநிலத்துக்கு. இனிமேல் வரப்போகிற புதிய அதிகாரங்களும் மாநிலத்துக்கு. இவ்வளவுதான் கான்ஸ்டியூஷன். எங்க அப்படிதான் இருக்கணும். அப்பதான் மாநிலங்கள் முன்னேறினா தான் இந்தியா முன்னேறும். இந்தியா யூனியன் ஆஃப் ஸ்டேட்ஸ்ங்கிறத இவங்க புரிஞ்சுக்கிறதே இல்லையே.
நிச்சயமா.
இந்தியா வந்து ஒற்றை இந்தியா இல்ல இங்க கான்செப்ட்.
சார், ஆ சார் அதே மாதிரி சமூக நீதி. அ கிட்டத்தட்ட ராம்லல்லாவுடைய அந்த பிராண பிரதிஷ்டையில நரேந்திர மோடி அவர்கள் கடுமையான விமர்சனங்களை எல்லாம் தாண்டி அந்த கருவறைக்குள்ள போய் அந்த கருவறையில ராமருடைய கால்ல புஷ்பங்களை வைத்து பூஜை புனஸ்காரங்கள் எல்லாம் செய்யற அளவிற்கான ஒரு சமநிலை அங்க இருந்துச்சு. அதுக்கெல்லாம் காரணம் அ பெரியார் விதைத்தது அப்படிங்கிற கமெண்ட்ஸ் வருது.
பெரியார் வைத்தது காரணம் தான், அதை நம்ம மாற்று கருத்து இல்லை. ஆனா கருவறைக்குள் புகுந்து இறைவனுக்கோ அல்லது இறைவிக்கோ பூஜைகள் செய்கிற புரட்சியெல்லாம் நிறைய மகான்கள் செஞ்சு முடிச்சுட்டாங்க. தமிழ்நாட்டுல நமக்கெல்லாம் நன்கு தெரிந்த பங்காரடிகளார் அவர் கரு அந்த கோவில் கருவறைக்குள்ள வந்து பெண்கள் போகலாம்.
ம்.
இன்னும் சொல்லப்போனால் வாரணாசி காசி கோவில் கருவறைக்குள்ள வந்து நம்ம போகலாம்.
ம்.
அதாவது சிவனுக்கு நேரடியாக அபிஷேகம் செய்யலாம். சில கருவறைகளுக்குள்ள நம்ம போக முடியாது. எனவே இது இன்னும் சொல்லப்போனால் இந்த பிராண பிரதிஷ்டைங்கிற அந்த வார்த்தை பிரயோகத்திலேயே அதோட அர்த்தம், உண்மையான அர்த்தம் என்ன அப்படின்னா முதல் பிரார்த்தனைங்கிறதா உண்மையான அர்த்தம். பாலராமருங்க, நான் அயோத்தி போகும்போது பாலராமருங்கிறது ஒரு சின்ன விக்கிரகம் தான். அதாவது அபிராமதாஸ் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பது டிசம்பர் மாதம் அவர் ஒரு வைஷ்ணவ துறவி. அந்த துறவி பாபர் மசூதியின் சுவர்களை ஏறி குதித்து உள்ள கொண்டு போய் வைத்த சிலைகள் இதுதான் ராம்லல்லா. இந்த சிலைகளை தான் நாங்க அயோத்தி போகும்போதெல்லாம் பார்த்தோம்.
ம்.
இப்பவும் அந்த சிலை இருக்கு.
ம்.
நான் கூட அது எங்க காணாம போயிடுச்சு போல இருக்கு, அதை பத்தி மென்ஷனே இல்லையான்னு நினைச்சேன். ஆனா வந்து நேற்று நிகழ்ச்சியில பார்த்தா அதே இடத்துல வந்து எங்கேயோ கொஞ்சம் தள்ளி வந்த பழைய சிலைகளை வச்சிருக்கிறோம், எழுபது வருடம் ஓல்டு அப்படின்னு. ஆனா இப்ப இருக்கிற பாலராமர் வந்து நம்ம புதிதாக செய்தது மேன்மெய்டு.
ஆமா.
மேன்மெய்டு சிலைகளுக்கான கருவறைக்கு வந்து ரொம்ப புனிதத்துவம் இருக்காங்கிறதே கேள்விக்குறி. அதாவது நம்மளோட கோவில்கள், ஆலயங்கள், பழமையான ஆலயங்கள் இருக்கு. ஆயிரம் வருஷம், ஆயிரத்தி ஐநூறு வருஷம், தமிழ்நாட்டுல ஆயிரம் வருஷம் ஓல்டு ஆலயங்கள் எத்தனையோ இருக்கு. இதோட கருவறைகளுக்குள்ள புகுந்து பூஜை செய்வது, புனஸ்காரம் செய்வதற்கு நிறைய ஆகம விதிகள் இருக்கு, கட்டுப்பாடுகள் இருக்கு. இப்ப நம்ம அனைத்து சாதியினரும் அர்ச்சராகலாங்கிறதுக்கு எதிர்ப்பு வந்து அதுல இருந்து தான் வருது. ஆகம விதிகள் என்ன சொல்லுதுன்னு நீதிமன்றமே கேட்குது.
ம்.
ஆனால் இதற்கெல்லாம் வந்து நீதிபதி மகராசன் தலைமையில ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டு எண்பத்தி மூணுலயே எம்ஜிஆர் வந்து இதுக்கான ஒரு கமிட்டியை போட்டாரு.
ம்.
மகாராஜன் தலைமையிலான கமிட்டி வைத்த பரிந்துரைகளை தான் இன்னைய தேதி வரைக்கும் நம்ம அனைத்து சாதியினரும் அர்ச்சகராகலாங்கிறதுக்காக நம்ம பயன்படுத்திட்டு இருக்கிறோம். ஆனால் மேன்மேடு டெம்பிள், இப்ப அக்ஷர்தாம் நீங்க போறீங்க, மேன்மேடு மேன்மேடு டெம்பிளுக்குள்ள வந்து கருவறைக்குள் போவதுக்கான புனிதத்துவம் வந்து ஒண்ணும் கிடையாது.
ம்.
பிராண பிரதிஷ்டை என்று சொன்னப்பட்டாலும் அது வந்து முதல் பிரார்த்தனை, அவ்வளவுதான்.
இல்ல, இந்த ஒரு காமெடிஃபைட் ஆக்கியிருக்காங்க. இததானே உதயநிதி சொல்றாரு. ஆனா உதயநிதிய சனாதனத்தினுடைய எதிரி அப்படிங்கிற மாதிரி கட்டமைக்கிறாங்களே சார்.
நம்ம கான்செப்ட் ஆஃப் சனாதனம் என்பது மூட நம்பிக்கைங்க.
ம்.
அதாவது எட்டர்னல் டியூட்டி அப்படிங்கிறது தான் எக்ஸாக்டா சனாதனத்தோட அர்த்தம்.
ம்.
நிரந்தர கடமை. இந்த நிரந்தர கடமை எதுல இருந்து வருதுன்னா பிறப்பிலிருந்து வருது. அப்பதானே நிரந்தரமா கடமை இருக்க முடியும்.
ம்.
இதை நம்ம எதிர்க்கிறோம், முதல்ல இருந்தே எதிர்க்கிறோம். சனாதனத்தை நம்ம மட்டும் எதிர்க்கலைங்க, பல மாநிலங்கள் எதிர்க்கின்றன. உதயநிதி அதை வந்து அவர் வெளிப்படையா சொன்னாரு. அவர் ஒரு ஒரு வகையில பாராட்டணும். அவ்வளவு பெரிய எதிர்ப்பு வந்த பிறகு அவர் கருத்துல அவர் பின்வாங்கவே இல்லையே. இந்தியா முழுவதும் உதயநிதியின் கருத்து வந்து அவருக்கு ஒரு ஒரு பெரிய நொட்டாரிட்டியும் கிரியேட் பண்ணி கொடுத்தது இல்லையா, ஒரு பாப்புலாரிட்டின்னு நீங்க வச்சுக்கோங்க.
சார் அது
ஆனா அவங்க கூட்டணிக்குள்ள அது ஒரு சிரமத்தை கொடுத்துருக்கும்ல, காங்கிரஸ் கட்சிக்கோ பிற கட்சிகளுக்கோ ஒரு சிரமத்தை கொடுத்துருக்கோம்.
ம். கண்டிப்பா. ம்.
காரணம், அவர்கள் வந்து வட இந்தியாவில ஓட்டு வாங்க வேண்டிய நிர்பந்தத்துல இருக்கிறாங்க. அப்ப கூட்டணி கட்சி நிர்பந்தத்தையும் மீறி உதயநிதி வந்து தன்னோட கருத்துல ஆழமா அது நான் சொன்ன சரிதான்ட்டாரு. எங்க கருத்து அதுதான், அடிப்படை திராவிட இயல் கருத்து வந்து அதுதாங்க.
ஆமா சார்.
திராவிட இயல்னா நீங்க திமுக மட்டுமே நினைச்சு பேச வேண்டாம், இந்தியத்துக்கு தென்பகுதியை நினைங்க.
ஆனா ஆனா உதயநிதி இந்த வரலாறுகளை சொல்லுகிற போது ராமர் கோயில் வரலாறு சொல்றாரு, சனாதனம் சொல்றாரு, இதெல்லாம் பார்க்கிற போது சமீபத்துல அந்த டாக்டர் ஹெச் வி ஹண்டே, நானே ஒரு நேர்காணல் எடுத்திருந்தேன். அதுல அவர் சொல்றாரு, அஹ் அந்த ராம்லல்லா இருந்த அந்த மசூதி, அந்த மஸ்ஜித் அப்படிங்கிறது பாபருடைய நினைவு சின்னம் தான், அது தொழுகைக்குரிய இடமா இல்ல அப்படின்னு அவர் குறிப்பிட்டு சொல்றாரு வரலாறுகளோட. டாக்டர் ஹெச் வி ஹண்டே முன்னாள் அமைச்சர்.
மரியாதைக்குரிய ஹண்டே கருத்துல இருந்து நான் கொஞ்சம் மாறுபடுறேன். என்ன காரணம்னாங்க, பாபர் மசூதி என்பது பாபரின் படை தளபதி மீர்பாகி கட்டியது. எனவே பார் பாபரின் குளோரி நினைவு இல்லை, பாபரின் குளோரி, பாபரை பெருமைப்படுத்துகிற ஒரு கட்டடம்.
ம்.
அதை மசூதியாகத்தான் பயன்படுத்திட்டு வராங்க.
ம்.
ஏன்னா சுப்ரீம் கோர்ட்டு கடைசியா ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல தீர்ப்புல சொல்லும் போது ரெண்டு விஷயத்தை குறிப்பிடுது. ஒண்ணு, அபிராமதாஸ் மசூதிக்குள் புகுந்து சிலைகளை வைத்தது குற்றம், ராம்லல்லா சிலைகளை வைத்தது குற்றம். இரண்டாவது, மசூதி இடிக்கப்பட்டது குற்றம். எனவேதான் அந்த காம்பன்சேஷனா ஐந்து ஏக்கர் நிலம் அயோத்தியோட பிரைம் லேண்ட் வந்து இஸ்லாமியர்களுக்கு தந்து அவர்களுக்கு அங்க மசூதி கட்டிக்கிடணும். அதே நேரத்துல அங்க ஒரு இந்து கோவில் இருந்ததற்கான தொல்லியல் அடையாளம் இருக்கு. அந்த தொல்லியல் அடையாளம் ராமர் கோவிலான்னு நிறு சொல்லப்படல, ஆனால் ராமர் அங்க அவதரித்ததாக நம்பப்படுகிறது. நம்பிக்கை அடிப்படையில் நாங்க தீர்ப்பு வழங்க முடியாது, சட்டத்தின் அடிப்படையில் தீர்ப்பு வழங்கணும். சட்டத்தின் அடிப்படையில் பேபி ராம் வந்து ஜூரிஸ்டிக் பர்சன், அதாவது குழந்தை ராமர், பாலராமர் ஒரு சட்டப்படி வழக்கு தொடரக்கூடிய அனுமதி பெற்ற ஒரு நபர். அவர் வந்து பெர்பெச்சுவல் மைனர், எப்போதும் குழந்தையா இருக்கிறார். எனவே அந்த மைனர் சூட்டு, சிவில் சூட்டு, தன் நிலத்தின் மீது அவர் உரிமை கோருகிறார். அது என்ன நிலம்? அவர் பிறந்த இடம். அது வந்து ரெண்டு புள்ளி ஏழு ஏக்கர், கிட்டத்தட்ட ரெண்டே முக்கால் ஏக்கர்னு வச்சுங்களேன். இந்த ரெண்டே முக்கால் ஏக்கர் நிலம் யார்கிட்ட இப்ப இருக்கு? ஏற்கனவே மத்திய அரசாங்கம் கையகப்படுத்திருச்சு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி மூணுலயே நரசிம்மராவ் வந்து நில ஆர்ஜி சட்டம் போட்டு அதை சுற்றி வர ஒரு அறுபது ஏக்கரையும் கையகப்படுத்திட்டாரு. அப்ப மத்திய அரசாங்கத்தோட நிலம்.
அதை வந்து சுப்ரீம் கோர்ட்டு பிரிச்சு கொடுக்கும் போது பாபர் மசூதி என்பது இடிக்கப்பட்டதற்கு பிராயச்சித்தங்கிற வார்த்தையை பயன்படுத்தியிருக்கல. அப்படிங்கும்போது அது பாபரின் நினைவு சின்னம்னு எப்படி நீங்க சொல்ல முடியும்? It was called as Babri Masjid but not built by Babur, built by Mir Baqi, அவ்வளவுதான்.
அவரு இப்ப சமீபத்துல சார் ராகுல் காந்தி இப்போ அன்னைக்கு ராமர் கோவில் திறக்கும் போது இன்விடேஷன் கொடுத்தாங்க, புறக்கணிச்சுட்டாங்கன்னாங்க. அதே நேரத்துல அசாம்ல ஒரு கோயிலுக்கு போறாரு, அவர் போறதுக்கு தடை சொல்றாங்க சார்.
அதாவது அஸ்ஸாம்ல அவர் போன போக விரும்பிய இடம் வந்து பதினாறாம் நூற்றாண்டு பதினேழாம் நூற்றாண்டில் வாழ்ந்த ஒரு ஒரு பெரிய சிந்தனையாளர், அவர் ஒரு அல்லது முனிவர், அவருடைய ஒரு நினைவிடம். அது வந்து அது வணங்கத்தக்க வழிபாட்டுக்குரிய வணங்கத்தக்க இடமாக அங்கு இருக்க இருப்பவர்களால் வந்து அது கொண்டாடப்படுகிறது. எனவே ஒரு ஒரு தலைவர் வந்து அவர் பயணம் போகும்போது இப்படியான இடங்களுக்கு போவது என்பது அரசியல் வாடிக்கை தான். அப்படி போகணும்னு பிளான் பண்றாரு, அதுக்கு அவங்களும் வந்து சம்மதிக்கிறாங்க. பதினஞ்சாவது கிலோமீட்டர் தூரத்துல அவர் தடுத்து நிறுத்தப்படுறாரு. என்ன காரணம் சொல்றாங்க அப்படின்னா, ராமர் கோயில் திறப்புவிழா நடக்கும்போது வேற எந்த கோயிலையும் எந்த விழாவும் நடக்கக்கூடாதுன்றாங்க. அந்த இடத்துலதான் அதுல அரசியல் வருது. ராமர் கோயில் திறப்பு விழா நடக்கும்போது இந்தியாவில் இருக்கிற எந்த ஆலயத்திலையும் எந்த விழாவும் நடக்கக்கூடாதுன்னு சொல்றதுக்கு இவங்க யாரு? இந்த கேள்வி எழுதுல இயல்பா. சரி, ராமர் கோயில் திறப்பு விழா என்பது பாரதிய ஜனதாவுக்கு மட்டும் சொந்தமானதா? அது இந்தியா முழுமைக்குமானது தானே. அது போக அதுல அதுல பாடுபட்டவர்களோட லிஸ்ட், அதாவது ராஜீவ்காந்தி காலத்துல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலுல வந்து கதவுகள் திறக்கப்பட்டிருக்கின்றன அருண் நேரு உத்தரவுல. அதுக்கு பிறகு வந்து எண்பத்தி ஒன்பதுல வந்து அந்த செங்கலை வைத்து முதல் பூஜை, அதுக்கு அனுமதி தரப்பட்டிருக்கிறது. அப்புறம் தொண்ணூத்தி மூணுல நரசிம்மராவ் காலத்துல வந்து நிலங்கள் கையகப்படுத்தப்பட்டிருக்கின்றன. அதுக்கு பிறகு ரெண்டாயிரத்தி பத்துல U P A two Allahabad high court தீர்ப்பு, அது வந்து ராமர் வந்து ஜூரிஸ்டிக் பர்சன், பேபிராம் சார்பாக வழக்கு தொடரலாம் என்று அது ஒத்துக்கொண்டிருக்கிறது. அந்த வழக்குக்கு மேல்முறையீட்டுல தான் ரெண்டாயிரத்தி பத்தொன்பது மோடி ஆட்சி காலத்துல தீர்ப்பு வந்தது. இன்னும் சொல்ல போனால் ஐந்து கட்டங்களை இது தாண்டி வந்தது. ஐந்தாவது கட்டம் நடந்தது மோடி ஆட்சி. ஒரு பெரிய ஒரு பிளான் பண்றோம், ஒரு கிளாம்பாக்கம் பஸ் நிலையத்துக்கு யா எத்தனையோ அரசுகள் வருது, கடைசியில ஒரு அரசு வந்து அதை திறந்து வைக்குது. இப்படியான ஒரு கதை தான். ஆக இது முழுமையாக பாரதிய ஜனதாவின் விழா, இது ஒரு அரசியல் விழா மாதிரியும், அதே நேரத்துல வந்து ராமரை காப்பாற்ற பிறந்ததே பாரதிய ஜனதா தான் என்கிற மாதிரியும், ராமர் வந்து இது வரைக்கும் டென்ட்ல தான் இருந்தாரு, டென்ட்ல இருந்தவருக்கு நம்ம வீடு கொடுத்துருக்கோம்னு மோடி அவர்கள் கூறுவதும் ரொம்ப ஒரு நகைப்புக்கிடமான விஷயம். இன்னும் சொல்ல போனால் ராமர் வந்து மசூதிக்குள்ள பாதுகாப்பா இருந்தாரு.
நிச்சயமா.
அபிராமதாஸ் வந்து உள்ள எடுத்துட்டு கொண்டு போய் வச்சுட்டார்ல, அது பிறகு அதுக்கு பூஜை நடந்துட்டு இருந்தது. பாபர் மசூதி எப்ப இடிக்கப்பட்டதோ அப்பதான் அது திருப்பி அது டென்ட்டுக்கு போனது. நடுவுல உள்ள இடைப்பட்ட காலம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பதுல இருந்து பாபர் மசூதி இடிக்கப்பட்ட ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ரெண்டு வரைக்கும் ராமர் வந்து பாதுகாப்பா கட்டடத்துக்குள்ள தானே இருந்தாரு.
அந்த அயோத்தியினுடைய இது நிறைவான ஒரு கேள்வி. அயோத்தியில அந்த பிராண பிரதிஷ்டை நடக்கும்போது தமிழ்நாட்டுல என்னென்ன சம்பவங்கள் நடந்தது? மூன்று கோவிலில் முழு நேர அன்னதானம், தமிழ்நாடு முதலமைச்சர் அறிவிக்கிறார். இன்னொரு பக்கம் எடப்பாடி பழனிசாமி எனக்கு கால் வலிக்குது அப்படின்னு சொன்னவரு நேரா கன்னியாகுமரியில போய் ஐயா வைகுண்டசாமி கோயில்ல போய் மூணு மணி நேரம் பிரார்த்தனை எல்லாம் பண்ணியிருக்கிறாரு, சுற்றி வந்ததெல்லாம் பார்த்தோம். என்ன நிலைமை சார்? ஒருவேளை இவங்க எல்லாருமே ஆன்மீகத்தை கையில எடுத்தால்தான் நீங்க அரசியல் செய்ய முடியும் அப்படிங்கிற ஒரு சூழல் வந்துச்சா? இந்த மூணு பேருடைய இஷ்யூ எப்படி சார், அது சொல்லுங்க.
ஆன்மீகத்துக்கு விரோதிகள் அல்ல என்று காட்ட முயற்சிக்கிறார்கள். அதாவது பாரதிய ஜனதா இந்து ஆதரவு நாங்கள் தான், இந்துக்களை ஒருங்கிணைக்கக்கூடியவர்கள், இந்து மதத்தை காப்பாற்ற பிறந்த கட்சி, அப்படி ஒரு சித்திரத்தை வரைய முயற்சிக்கிறது. அப்ப இந்து விரோத கட்சின்னு அது மாற்று சித்திரத்தை மாற்று கட்சி மீது வரைய முயற்சிக்கிறது.
ம்.
இல்ல இந்து விரோத கட்சி இல்லைன்னு இவங்க வந்து நிரூபிக்க முயற்சிக்கிறார்கள். ஆனால் உண்மையிலேயே இந்து மதத்தை யாரும் காப்பாற்ற வேண்டியது இல்லை. ஆயிரம் வருஷம் வந்து இஸ்லாம் ரூலுங்க, அதுக்கு பிறகு நடுவுல பிரிட்டிஷ் ரூலு, கிறிஸ்தவ ரூலு, இது அதுக்கு முன்னாடி ஒரு எத்தனையோ ஆயிரம் வருஷமா வந்து இந்து மதம் இங்க இருக்கு. அப்ப இந்து மதம் அழிஞ்சிருச்சா? அது எப்படி அழிக்க முடியும்? இது வாழ்க்கை முறையில, இது வந்து ரிலிஜனே கிடையாது, வாழ்க்கை முறை. எம்ஜிஆர் வந்து சென்சஸ்ல அவரோட மதம் என்னன்னு கேட்டப்ப திராவிட மதம்னு எழுதியிருக்காரு. அதெல்லாம் உங்களுக்கு தெரியுமான்னு தெரியல.
ம்.
எம்ஜிஆரோட மதமே திராவிட மதம்னு எழுதியிருக்கிறாரு. சரி, இங்க வந்துங்க பல்வேறு நம்பிக்கைகள், இந்து மதத்தோட நம்பிக்கைகள் வந்து பல்லாயிரம்.
ம்.
தமிழ்நாட்டுல வந்து குலதெய்வ வழிபாடெல்லாம் ரொம்ப ரொம்ப பிரசித்தி பெற்ற வழிபாடுகள் இருக்கு. நாத்திகமும் இந்து மதத்துல ஒரு பார்ட்டு, வேற எந்த மதத்திலயும் அப்படி இருக்க முடியாது. நீங்க கடவுள் இல்லைன்னு சொல்லலாம். சிவவாக்கியர் சித்தர் பாடலே கடவுள் இல்லைன்னு சொல்லுது. கடவுள் இல்லைன்னு சொல்லிட்டு இந்துவா இருக்கலாம். இவ்வளவு பெரிய சுதந்திரம் எப்படி வருது? ஒரு வாழ்க்கை முறையில வருது. இந்திய உபகண்டத்தின் வாழ்க்கை முறை, ஆப்கானிஸ்தானிலிருந்து நாம் கடைபிடித்து வருகிற வாழ்க்கை முறை. ஓ, இந்துவை வந்து கோடிஃபைடு ரிலிஜியன்னு நீங்க எப்படி சொல்ல முடியும்? கோடிஃபைடு ரிலிஜியன்னா குறிப்பிட்ட கடமைகளை கண்டிப்பா செய்யணும், அதே மாதிரி வந்து குறிப்பிட்ட நாள்ல வந்து குறிப்பிட்ட ஆலயத்துக்கு செல்லணும், இதெல்லாம் கோடிஃபைடு ரிலிஜியன். இப்ப இஸ்லாம் கோடிஃபைடு ரிலிஜியன், இப்ப கிறிஸ்டியானிட்டி கோடிஃபைடு ரிலிஜியன், இந்து மதம் கோடிஃபைடு ரிலிஜியன் வரிசையிலே கிடையாது. அந்த அடிப்படை உண்மையை இவங்க புரிஞ்சுக்க மறுக்கிறாங்க. இப்ப உதாரணமா ஐயா வைகுண்டரை பின்பற்றுபவர்கள் அவங்களும் இந்துக்கள் தான். ஆனால் அவங்க வந்து ஐயா வைகுண்டர் என்ன நெறி வகுத்தாரோ அந்த நெறிப்படி தான் வாழ்வாங்க. They may be a small sect, அவங்க அளவு எண்ணிக்கையில வந்து கம்மியா கூட இருக்கலாம். இப்போ கர்நாடகத்துல இருக்கிறவர்கள் அவங்க வந்து வீரசைவர்கள், நாங்க இந்துவே இல்லைன்றாங்க, நாங்க தனி, எங்களுக்கு தனி மதம்னு கேளுங்கன்னு சொல்லி அது தனி மதமாக கொடுத்து அது சுப்ரீம் கோர்ட் வரைக்கும் போச்சு. உங்களுக்கு ஞாபகம் இருக்கும் போன தேர்தல்ல.
லிங்காயத் லிங்காயத் சமூகம் தானே சார்?
ஆஹ் அதுல ஒரு பிரிவு வீரசைவர்கள்.
லிங்காயத். ம். ம்.
அப்போ இத மாதிரி நீங்க நிறைய பிரிவுகளை பார்க்கலாம். இப்ப நம்ம புதுக்கோட்டை பக்கமே வந்துங்க மெய்வழிச்சாலைன்னு இருந்தது. இப்ப இப்ப வந்து அது கொஞ்சம் சீனிச்சு சீன திசைக்கு போயிருச்சு. மெய்வழிச்சாலையில அனந்தர்கள், அவங்க வந்து அந்த அனந்தர்கள் வந்து தனியான ஒரு வழிமுறைகளை பின்பற்றுபவர்கள், ஆனால் இந்துக்கள். ஆனா அவங்க வந்து அவங்க தங்களை அனந்தர்கள் தான் அழைச்சுக்குவாங்க. இப்படி எத்தனையோ நீங்க பார்க்கலாம். இதெல்லாம் எனக்கு தெரிந்த சின்ன சின்ன உதாரணங்க. நான் சொல்ல விட்டது அல்லது எனக்கு தெரியாதது ஏராளமா இருக்கும். இது எல்லாத்தையும் உள்ளடக்கியதான் இந்து மதம். இந்து என்கிற வார்த்தை, இந்து என்கிற வார்த்தையே எப்படி வந்துச்சு? அந்த சிந்து நதி, சிந்து நதியை ஒட்டி அதற்கு அந்த புறம் வாழ்பவர்கள். இதுல விந்தியம், விந்தியத்துக்கு தென்புறம் வாழ்பவர்கள் நாமெல்லாம். நம்ம வந்து வேற பல வழிமுறைகளை நம்ம கடைபிடிக்கிறோம். கடைசியில எல்லாமே கொஞ்சம் கொஞ்சம் மிக்ஸ் ஆச்சு.
முருகன் தமிழ் கடவுளா இருந்தாரு. முருகனோட சேர்ந்து வந்து வேற அது அவருக்கு வந்து உடனே அண்ணனாக விநாயகர் வந்தாரு. விநாயகர் எங்க இருந்து வர்றாரு? சாளுக்கிய தேசத்துல இருந்து வராரு. விநாயகர் வந்து தமிழ் தமிழ்நாட்டுக்கு எப்போ வராரு? தமிழ் பேசும் நல்லுலகுக்கு எப்போ வராரு? அது ஒரு நானூறு வருஷம் ஐநூறு வருஷத்துக்கு முந்தி தான் வராரு. பட் நம்ம எல்லாத்தையும் இணைச்சுக்கிறோம், எல்லாத்தையும் நம்ம சேர்த்துக்கிறோம்.
ஆனா எடப்பாடி எடப்பாடி சார் டோட்டலா டிமிக்கி குடுத்துட்டு போயிட்டாரு. அன்னைக்கு சும்மா கூட வீட்டுல இருந்திருக்கலாம். ஏன்னா கால் வலிக்குன்னு ரீசன் எல்லாம் சொன்னார் இல்லையா, அதனால கேக்குறேன் சார்.
கால்வலி குணமாயிருச்சு, கால்வலி குணமாயிருச்சோ என்னமோ.
பிஜேபி கூட அவ்வளவு <laughs>
ராமராஜ்யத்துல கால்வலி குணமாக கூடாதா என்ன?
<laughs> நன்றி சார், நிறைய தகவல்களை பகிர்ந்து கொண்டிருக்கீங்க. மிக்க மகிழ்ச்சி. நேயர்களே, மற்றும் ஒரு நிகழ்ச்சி சந்திக்கலாம். நன்றி.